அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து செல்வரத்தினம் கம்சிகா.
ஆசிரியர் பிள்ளை என்று சொன்னால் அதை சரியான முறையில் எல்லாருமே தட்டி கதைப்பினோம். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஆசிரியரை எந்த வகையிலும் கதைக்க மாட்டோம் ஒரு தரம். அப்படி ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர் தான் அவர். டியூட்டரில் படிப்பித்த ஆசிரியர். உண்மையாக அவரை நான் எந்த காலமும் நன்றி கூற நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகள் வந்து எதையும் எங்களால் செய்ய முடியாதுன்னு இல்லை, என்ன கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். சரியாக நான் கஷ்டப்பட்டு எல்லாருமே எனக்கு தெரிஞ்சாக்களும் நிறைய எல்லாருமே ஹெல்ப் பண்ணவே, அவ படிக்கிறதுக்காக ஆர்வம் ஊட்டினவே. யாரும் எனக்கு எதிரி என்று இல்லை சொல்லி இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து செல்வரத்தினம் கம்சிகா. நான் வந்து 2023 2024ஆம் ஆண்டு நடந்த ஏ லெவல் பரீட்சையில் வந்து கலைப்பிரிவில் தோற்றி மாவட்ட மட்டத்தில் முதல் நிலை பெற்றிருக்கேன். 3 எடுத்து. என் தேசிய மட்ட நிலை வந்து 304. நான் வந்து வித்யானந்தா ஸ்கூல்ன்ற ஒரு மாணவி. ஆரம்பத்தில் வந்து சாதாரண தரம் வந்து கூழாங்கரை பாத்தாக்கா பாடசாலையில் கல்வி கற்றினான். கூழாங்கரைப்பிலேருந்து வந்து mullaitivuல போகிறதுக்கு வந்து நைட்ல எல்லாம் பஸ் இல்லை, 4 மணிக்கெல்லாம் கிளாஸ். அந்த டைமில் வந்து 2 மணிக்கு கொழும்பு பஸ்ல எல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன். அதோட வந்து எனக்காக வந்து ஸ்கூலில் வந்து ரமேஷ் சார், லோஜி மிஸ், மஞ்சுளா டீச்சர்ன்ற கிளாஸ் பாடங்களுக்கு பொறுப்பாக இருந்திருக்கிறேன். அதை விட என்னோட மற்ற ஸ்கூல் பிரின்சிபல், மற்ற ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆக்கள், அதை விட எனக்கு ஓஎல் படிப்பிச்ச டீச்சர்ஸ் ஆக்கள், ஓஎல் படிப்பிச்ச பிரின்சிபல் இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிறேன். இதை விட வந்து நான் வந்து டியூட்டரி பர்சனல் கிளாஸுக்கு வந்து போன இடத்துல வந்து Jason sir, Vinosa miss, Manoranjan sir, Ravikumar sir, Sai Priyan அண்ணா, இவ்வளோ பேர் வந்து இதோட நிறைய பேர் வந்து எனக்கு கற்பிச்சிருக்கணும். சிவலோகன் சார் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து நான் இந்த இடத்துல வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதோட வந்து என் அம்மா அப்பா இல்லையண்டா வந்து எனக்கு இந்த வெற்றி வந்து கிடைச்சிருக்காது. அதோட என் ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிறைய இடங்கள்ல எனக்கு சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கணும். நிறைய நிறைய தடைகள் வந்து 4 மணிக்கு கிளாஸ் போய்க்க வந்து 2 மணி பஸ்ஸில் போகிறது நிறைய பிரச்சனைகள். எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் வெளியே இருந்து நிறைய பேர் நிறைய மாதிரி கதைப்பினம். இப்படி வந்து ஒரு சார்கிட்ட 4 மணிக்கு கிளாஸ் போகிறதுனால வந்து வெளியே இருக்கிறார்கள் வந்து வேறு மாதிரி பொம்பளை பிள்ளைகள் இப்படி 4 மணிக்கு கிளாஸ் போயினோம் இந்த மாதிரி வந்து கதைக்கணும். அப்படியெல்லாம் தப்பு நடக்கிறது தான். ஆனால் எல்லாருமே ஒரே மாதிரி இல்லை. எங்கட கிளாஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்ததில்லை. இப்படி தப்பாக கதைச்சாலுமே வந்து அது எல்லாத்தையுமே மீறி வந்து நான் வந்து பத்திரிகை எடுத்து சாதிச்சிருக்கேன். மற்றது வந்து இப்போ ஒரு நான் வந்து தமிழ், இந்து நாகரிகம், வரலாறு பாடம் எடுத்தேன். இதில் வந்து வெளியே இருந்து நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் வந்து நீ வரலாறு பாடம் எடுக்கிறாய், அதனால் வந்து உனக்கு செட் ஸ்கோர் குறைய வரும், ரேங்க் வந்து பின்னுக்கு போயிடும், இப்படி வந்து கணக்கு காய்ச்சிருக்கணும். இதெல்லாமே வந்து செட் ஸ்கோர் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்குமே நாங்கள் எடுக்கிற மார்க்ஸ் தான் வந்து அதை தீர்மானிக்கும். எந்த பாடமுமே வந்து செட் ஸ்கோர் வந்து வரலாறு எடுக்கிறனால செட் ஸ்கோர் குறையிறதுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொய் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் எடுக்கிற மார்க்ஸ் தான் எங்களோட ரேங்கை தீர்மானிக்கும். வெற்றி எல்லாத்துக்குமே எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் ஆக்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். என் எதிர்கால லட்சியம் வந்து நான் லோயர் ஆகணும்னு வந்து எனக்கு ஆசை. அதோட வந்து நான் இனி வந்து வர்றாக்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, யார் என்ன வேணாலும் சொல்லலாம் எங்களை பற்றி. ஆனால் எங்களுக்கு எங்களை பற்றி சரியாக தெரிஞ்சிருந்தா வந்து நாங்கள் எங்களை யாராவது நம்பினா அவன் நம்பிக்கையை வந்து எப்பயுமே காப்பாற்றணும். நன்றி.
வணக்கம். நான் வந்து கூழாமரிப்பு கிராமத்தில் செல்வரத்னம் ஜெயசுதா கூழாமரிப்பு கிராமத்தில் பிறப்பிலிருந்து வசித்து வருகிறேன். எனது மகளை ஆண்டு 1 தொடக்கம் கூழாமரிப்பு ஆத்தாக்கா பாடசாலையில் கல்வி கற்று 11 வரைக்கும் கொண்டு வந்தேன். நான் அவள் ஓயலில் சிறந்த பருவத்தை பெற்றவா. கிளாஸ்கள் ஒன்றுக்கும் விடாமல் நான் அந்த பாடசாலையின் அதிபர் ஆசிரியர் மாற்ற ஒத்துழைப்போடையும் அவைகள் அயராது பாடுபட்டதால் எனக்கு கிடைச்ச வெற்றி அது 6A 2BC எடுத்தவா. அதில் அதுக்கு பிறகு நான் வந்து கொஞ்சம் பிறந்த இடத்துக்கு விடணுமன்றக்காக வித்யானந்தா கல்லூரிக்கு நான் மகளை விட்டேன். நான் அவள் போய் 3வது மாதமே சமூக விஞ்ஞான போட்டியில் நேஷ்னல் போனதால் அங்கே அவரது முதல்வற்ற பாராட்டுகள் எல்லாம் நிறைய கிடைச்சது பாடசாலையில். அதோட ஆசிரியர்மாரெல்லாம் சிறந்த முறையில் சிறந்த மாதிரி கல்வியை கற்றவே. அதே போல் நாங்கள் டியூட்டரியை தெரிவு செய்து அவைகள் இந்த பாடத்துக்கு தெரிவு செய்த உண்மையிலேயே வரலாறு படிப்பித்த ஆசிரியர் வந்து எனக்கு ஒரு மகன் மாதிரி தான் படிப்பித்தவர். அவரும் எங்களோட பிள்ளைகளே ஒரு சகோதரன் மாதிரி தான் இருந்தார். அவற்றை அயராத உழைப்பும் அவற்றை விடாமுயற்சியும் அவற்றை நம்பிக்கையும் வந்து எங்களுக்கு சரியாக உறுதுணையாக இருந்தது. அவர் இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் விழுந்து, ஏனென்றால் அவற்றை மன பயம், பிள்ளைகளோட பாதுகாப்பு வந்து சரியாக 100க்கு 100% உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு ஆசிரியர் பிள்ளை என்று சொன்னால் அதை சரியான முறையில் எல்லாருமே தட்டி கதைப்பினோம். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஆசிரியரை எந்த வகையிலும் கதைக்க மாட்டோம் ஒருதரும். அப்படி ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர் தான் அவர் டியூட்டரில் படிப்பித்த ஆசிரியர். உண்மையாக அவரை நான் எந்த காலமும் நன்றி கூற நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ அடுத்தது பிள்ளைகள் வந்து எதையும் எங்களால் செய்ய முடியாதுன்னு இல்லை, என்ன கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். சரியாக நான் கஷ்டப்பட்டு எல்லாருமே எனக்கு தெரிஞ்சாக்களும் நிறைய எல்லாருமே ஹெல்ப் பண்ணவே, அவள் படிக்கிறதுக்காக ஆர்வம் ஊட்டினவே. யாரும் எனக்கு எதிரி என்று இல்லை சொல்லி இல்லை, எல்லாரும் சிறந்த மாதிரி எனக்கு வழிகாட்டி இருந்தவே. அதால் என்னுடைய மகள் வந்து சிறந்த பருவத்தை பெற்றிருக்கிறான். அன்றைக்கு அவன் பருவர் வந்து நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வருமென்னு சொல்லி. அதுக்கு முன்னுதாரணம் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு வரலாறு படிப்பித்த ஒரு டியூட்டரில் வரலாறு படிப்பித்த சார் என்று தான் சொல்லணும் நான் உண்மையாக. அடுத்தது ஸ்கூல் ஆசிரியர் அதிபர் எல்லாருமே உண்மையாக வித்யானந்தா கல்லூரி ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணினது. அது அவை ஹெல்ப் பண்ணால் கூட கூழாமரிப்பு பாடசாலைன்ற அதிபர் ஆசிரியர் மேர் பிள்ளை பாடசாலையை விட்டு போனாலும் பிள்ளையை அவைய விட்டதில்லை. அவைகள் தாங்கள் தங்களோட பங்கை தாங்கள் செய்து கொண்டே தான் இருந்தவே. அதனால் வந்து நான் அதை விட முக்கியமாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். mullaitivu சாலையினர், முல்லை சாலையினர் சரியான உதவி செய்த அவ சில வேளை டைமுகளில் நான் 3 மணி கூட அந்த பஸ்ஸுகளில் ஏற்றி விட்டால் சரியான பாதுகாப்போடு அவங்க கூட்டி கொண்டு போய் அந்த இடத்துல இறக்கி, அதுக்கு அங்கே ஒரு அவவோட படித்த மாணவின் அம்மா நல்லா ஹெல்ப் பண்ணவா, அவ இறக்கி எடுப்பாங்கட மகளை அந்த முள்ளிய வலையில் வந்து நான் ஃபோன் பண்ணி நான் ஏற்றி போட்டு அவள் இறக்குவா அங்கே வச்சு. அவவுக்கு நான் சரியாக கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமான முறையில் அவவும் தான் என்னுடைய பாடசாலை என்னுடைய மகள் முன்னுக்கு வர்றதுக்கு சரியாக ஹெல்ப் பண்ணியிருக்கிறா. அடுத்தது எல்லா வளத்திலும் எனக்கு உதவி செய்தார்கள். இப்போ நன்றி கூறினார்கள், வீடு தேடி வந்து அவவுக்கு வாழ்த்து கூறினார்கள். எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மகளை இப்படி ஒரு மகளை பெற்றதுக்கு பெருமைப்பட்டுக் கொள்கிறேன்.